தான் நம்ம ஆட்கள் தான். என்ன இந்த கயருக்குள்ள இப்போ நம்ம பாடுவாங்க. அந்த மீன் போடுற பாருங்க. ஹாய் வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்து மங்களூர் போட்டில் தான் வந்திருக்கோம். அதாவது கடல் மேலே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 10 நாள் கிடப்பாங்க, அதிகபட்சம்னா ஒரு 12 நாள் கிடப்பாங்க. இந்த 11 நாள் 12 நாளும் நான் கடல் மேலே தங்கியிருந்து எப்படிலாம் நாங்கள் மீன் பிடிக்கிறோம், என்னென்ன வேலைகள்லாம் பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வலை வச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
சவுண்ட் காட்டாத, தெரியும் எங்களுக்கு.
இது வந்து பாப்பின்ஸ் வலை. மங்களூர் ஆழ்கடலில் முதல் நாள் இழுக்கிறோம். இந்த டீம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம டீம் தான், நம்ம ஆட்கள் தான். அதோட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். பார்த்தீங்களா, நம்ம ஊரில் வந்து மடவலையை, அதாவது இந்த வெயிட்டான பகுதியை வந்து இந்த முக்கில் வாங்குவோம். இப்போ இந்த ஊரில் மங்களூரில் வந்து சென்டரில் வாங்குறாங்க. அந்த பக்கம் வந்து மேவலை மேல்மால். இப்போ லாஸ்ட் எண்டில் பாருங்களேன். எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த கைவலை உட்காரணுங்கிறதுக்காக செயின் ஒரு 10 கிலோ செயினை, ஒரு 5 கிலோ செயினை அதில் கட்டி இழக்கிறோம். இதுக்கிடையில் அதை தாண்டி பிசில் வேறு, இன்னொரு வெயிட் வேறு. வலையை இழக்க முடிஞ்சு அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா பேரிங் செட், அதாவது எக்ஸ்ட்ரா ரோப் சொல்லுவோம்ல, பேரிங் செட்டு, அந்த பேரிங் செட்டு விலகிட்டு இருக்கு. நம்ம ஊர்லாம் இது யூஸ் பண்ணவே மாட்டோம். இது வந்து சதாமு, அதாவது மடிக்கு முன்னாடி இழுவட்டு வரணும், அந்த மண்ணை வந்து கிண்டி கிளறி விட்டுட்டு வரணும். அதுக்காக இந்த சதாமு. இந்த சதாம்னா என்னென்னா, இந்த கயருக்குள்ள இரும்பு குண்டுகளை சேர்த்து வச்சிருப்போம், அதுதான் சதாம். இதை வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளிரும். செருத்து நிற்குவார் மிஸ்ஸு, செருத்து நிற்குவாரு. ஓகே, இப்போ நம்ம வலை வச்சு ரோப்பை இழக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டில் வலை பிடிச்சிட்டு பார்ப்போம். ஒரு 2-3 மணி நேரம் இழுவட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம பாடு வாங்க போகிறோம். வலை வச்சு ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. 3 மணி நேரம் கழிச்சு இப்போ வலை பிடிக்க போகிறோம்.
இங்க பாருங்க, கடல் மேல வியூவை பாருங்க. எடுக்கும் போது இந்த இடத்துல தவறி விழுந்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இலைக்குள்ள போய் அப்படியே செத்துருவோம். ஆமா, க்ளோஸ் தான், அதனால அப்படி உட்காந்துருக்கோம். அங்க மேப் கொடுத்துட்டு இருக்காப்ல. தொண்டை வேற கட்டி போச்சு, அதனால ஒழுங்கா பேச வேற முடியல. போங்க, சரியான சூடு, அதனால தொண்டை கட்டி போச்சு.
தண்ணி எதுக்கு அடிக்கணும்னா நிக்கிறது சரியான ஹீட்டா இருக்கு, நிக்க முடியாது. ஏன் பைப்பு, அதனால தண்ணி அடிக்கிறது. பழம் வாங்குற வரைக்கும் தண்ணி அடிச்சாதான் நிக்க முடியும். பாருங்க,
பாருங்க, அங்க பாருங்க, போட்டு பழைய கெட்டியாச்சு. ஆனா நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் ஒரு வித்தியாசமான ஸ்டைல் இங்க பாருங்க. சதாம், அதாவது நம்ம வந்து மடியில தான் வந்து டெக்லர் செயின் இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா செயின்கள்லாம் போடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மடிக்கு முன்னாடியே பேரிங் செட்லேயே வந்து டெக்லர் செயின். இதை வந்து இங்கே சதாம் சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த பாருங்க, கயரில் ரோப்பில் வந்து குண்டு கட்டி செருத்து நிற்கும்.
கிளவுஸ் போடாம இழுக்க முடியாது, அதனால கிளவுஸ் போட்டு.
கிளவுஸ் போடாமல் இழுக்கவே முடியாது, கையெல்லாம் காந்தும். மடி வாங்குறதை விட இந்த சதாம் வாங்குறதாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். பரத்துக்கு 4 பேர்.
நான் இப்படி பட்ட படங்களா
பின்னாடி விடு, பின்னாடி விடு, தூண்டி மட்டு, தூண்டி மட்டு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கயிறுல குண்டு எடுத்திருக்கா, நடுவில் வந்து லாஸ்ட் எண்டில் செயின் ஆட்களை சாவடிக்கிறதுக்கு.
தூண்டி ஆடு வேலை வெட்டி
கைவலையில பாத்தீங்கன்னா வெயிட்ட பாருங்க. இதை வந்து இந்த ஊர்ல சதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. போயா முட்டிருச்சு, போயா முட்டிருச்சுடா. மடிய பாருங்க, வெறும் பாப்பின்ஸ் குண்டு வெயிட்டு. நாங்க வலை ஓட்டு இழுக்கல, வெயிட்டை போட்டு தான் இழுக்கோம்.
கிட்ட இருந்து நியூஸ் யார் எடுத்தா?
ஏய், நான் வாலி சைடுல ஒளிச்சு வந்திருக்கேடா.
ஏய் நான் வழி மாத்திரமா?
நம்ம ஊர்ல மடவள அந்த சைடு, இந்த சைடு, இந்த ஊர்ல நடுவுல. ஆமா பாத்துக்கிறங்க எப்படி இருக்காங்க மீனவர்கள் பாத்துக்கிறங்க.
மீனாட்சி நாய மீனாட்சி நாய மீனாட்சி நாய மீனாட்சி.
சோமால சோமால மீனாட்சி சோமால. பார்த்து சொல்லுங்க.
அவ்வளவு நல்லா இருப்பாடா இருக்கியா? ஊர் மீன் ஏறி மேந்துட்டு.
தூர்ல மீன் ஏறி மீன் வந்துட்டு பாத்துக்கிறங்க. இவ்வளவு வெயிட் காணான்னு சொல்லிட்டு நடுவுல ஒரு பேரிங் செட்டு, பேரிங் செட்டு சொல்றப்பாங்க. டெக்லர் செயின், டெக்லர் செயின் மடியில சென்டரையும் டெக்லர் செயின். நம்மளுக்கு எதுக்கு எடுத்தாலும் ஏதாட்டும் ஒன்று வாய் கொண்டு குளறிடுது. வாங்கியா வாங்கியா வாங்கியா, கோடிக்கணக்கான மக்கள்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லதா சான்சன் செகண்ட் டிரைவர் இங்க மேவல மாலை வாங்கிட்டு இருக்காப்புல மங்களூர்ல. ரிவர்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, ரிவர்ஸ் ரிவர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அண்ணன் எக்ஸ்ட்ரா ரோப்பை வளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூர பாருங்க, லாஸ்ட் எண்ட பாருங்க, குப்பரை கிடக்கு. ஏன்னா மீன் ஏறினால குப்பரை கிடக்கு. போட்ட போட்ட நேரத்தை தெரிச்சுங்களா? இங்க வந்து போட்ட நேரம் இருக்கிறதுக்கு சரதா சரதா சரதான்னு சொல்றாங்க, பாத்துக்கிறீங்க. நல்லா சரதா. இந்த பாத்தீங்களா தூர் எப்படி குப்பரை கிடக்குன்னு.
Cutting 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 cutting. கட்டிங்னா குடிக்கிற கட்டிங் இல்லை, இங்கே உள்ள கிளி மீனை வந்து நம்ம ஊர் ரோமியோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த மீன் வந்து கட்டிங் இங்கே சொல்லுவாங்க. எல்லாருமே அந்த நம்ம பாலாஜியோட படம் பார்த்தாங்க, எல்லாருமே வந்து மீனாட்சியோட ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க. எல்லாருமே ஃபயரா இருக்காங்க பாத்துக்கிறீங்க. மீனாட்சி மீனாட்சி மீனாட்சியோட ஃபேன்ஸ் தான் எல்லாருமே இருக்காங்க. அது தெளிவா குனிஞ்சிருவோம் பாத்துக்கிறீங்க. நம்ம ஊர்ல வந்து சினி கேட்ட ஸ்ட்ரைட்டாவே வைப்போம். இங்க வந்து கப்பி தான் இருக்குமா, அதனால எக்ஸ்ட்ரா ரோப் அது வந்து
பேர் சதாம்
சதாம் சதாம் சதாம் கயிறை வச்சு அதுக்கப்புறம் கப்பி ஸ்லிப்பர் ஸ்லிப்பரு சதாம் வாய்க்குல பேர்லாம் மாறி மாறி வருது போங்க. நம்ம ரோப்போட வர்றோம்ல, அதான் சதாம், இது ஸ்லிப்பரு.
ஒரு மேல அடிச்சாங்க.
Okay okay okay.
அதெல்லாம் welcome பூரா நாய்.
நடுவுல திக்கையா
கப்பை கப்பை எங்க ஊர் கனவா வந்து இங்க வந்து கப்பையா,
தப்ப கிளிங்கடா.
கப்பைக்கு பிச்சை எடுப்பீங்களா?
மீன் இருக்கு. கப்பை கப்பை கிளிங்கடா.
மெயினா இந்த ஊர்ல வந்து கணவாய்க்கு தான் எடுப்பாங்க. இந்த வலையுமே கணவாய்க்கு வச்சது தான். கனவா, கிளி, ரோமியோ, கட்டிங்கு, பல விதமான பேர்கள் இருக்கு.
அவர்தாங்க டிரைவரு,
அவங்க தான் எங்கள் டிரைவர் பார்த்துக்கிறங்க.
பாத்துருங்க.
பாத்துக்கிறங்க.
உங்க பேர் தான் சோனு மாமா.
ஆமா,
அது பின்னாடி நிற்கிறவங்க தங்கச்சி கூட செகண்ட் டிரைவர். இந்த போட்டுக்கு இரண்டாவது ஓட்டி
ஓடி மட்டுமா?
டவுஸ் வழியில ஓடு வாங்கி போல.
நீங்கள் பார்த்திருப்பீங்க.
போல ஏண்டா
இதான் மொத்தம் பிடிச்ச கப்பை பாம்புலு ஆமனண்டு பேத்த பாத்துக்கிறங்க. காசியோட ஃப்ரெண்டு
ஏய், ஒரு 150 கூட எடுத்துட்டு வா. காசி
இது வந்து கொரோனா கொரோனா பாத்துக்கிறீங்க.
150 கூட எடுத்துட்டு வாடா, வேகமா
மங்களூர் கொரோனா
ஆமா,
எடுத்துட்டு வாடா, பொறக்க வேண்டாமா? ஓ
ஓகே, இந்த பாட்டு நம்ம பொறைக்கு முடிச்சுட்டு எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஏ அங்க பாருடா,
அங்க பாருங்க, பாகுபலி
பாகுபலி
அதான் உங்க ஃப்ரெண்டு.
அவங்க ஃப்ரெண்டு அந்த மீன்.
ஏய் இந்த வரடா பாகுபலி.
ஓகே, இந்த பாட்டு வந்து நம்ம இந்த மீன் எல்லாத்தையுமே வந்து பொறைக்கி முடிச்சுட்டு எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மக்களே, ஒரு வழியா எல்லாத்தையுமே பொறைக்கி முடிச்சாச்சு. பொறைக்கி முடிச்சதுக்கப்புறம் கடைசியா வந்து தெரிச்செடுத்த மீன்களை கரெக்டாக எல்லா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வழியில தட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் கடைசி பிச்சை, அதாவது நம்ம ஊர் சங்காயம்.
அதான்
கள்ளி போடுறதுனா இதாங்க, ஒரு அரைக்குல கீழே நல்ல ஐஸை போட்டுருவோம். ஐஸை போட்டு அதில் வந்து மீனை போடுவோம். அதுதான் ஒரு கள்ளி அப்படின்னு சொல்றது. Store man.
இல்ல போடு.
இப்போ முத நாளுங்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாட்டில வச்சிருக்கோம். மீன் சேர சேர இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே வந்து ஒவ்வொரு கள்ளி போட்டுருவோம். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு அறை. நான் அதுக்கு எத்தனை அறை இருக்குன்னு இப்படி ஒவ்வொரு மீனையுமே வந்து இந்த முக்கியமான மீன்கள் இருக்கு பாருங்க, அந்த மீன்கள் கனவா எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாக்ஸ் போடுவோம். நிறைய வர்ற சின்ன சின்ன மீன்களை இந்த மாதிரி ஒவ்வொரு அறையில தட்டிடுவோம்.
ரெண்டா அள்ளி போடுறோமா இல்ல பாத்து
ஆனா அந்த மீன் போடுற பாருங்க, மீன் போடுறதுக்கு வந்து ஐஸ் வந்து கீழே மட்டும் ஐஸு செம்மையா போடணும், அதிகமா போடணும்.
ஒரே முடிஞ்சிரும்.
கடல் மேல நம்ம பிடிக்கிறது மேட்டர்ல, மீன்களை பிடிக்கிறது மேட்டர்ல அந்த பக்குவமா படுத்தி கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப மேட்ரு. அதனால இந்த ஸ்டோர் மேன் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
அங்கே டமால் டமால்னு உடையுதுங்க. இங்கே பாருங்க, டமால் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா வந்து அறையில் ஐஸ் எல்லாம் இருக்கும். அந்த பழைய எடுக்கும்போது ஐஸ் சரிஞ்சவன் மேலே வந்துட்டான். ஐஸ் பட்ட காயம் மட்டும் ஆறவே ஆறாது, ரொம்ப சீக்கிரம் ஆறும். ஆனால் சீக்கிரம் ஆறாது, லேட் ஆகும். அதனால ஐஸ்க்குள்ளே வேலை ஆக்கணும், கொஞ்சம் கவனமாக வேலை ஆக்கணும். ஐஸை உடச்சி எல்லா மீனுக்குமே ஐஸை போட்டுக்கிட்டு இருக்கோம். சேர சேர சேரத்தான் ஸ்டோரே கொஞ்சம் கலகலன்னு பரபரன்னு இருக்கும். இது ஃபஸ்ட்டே ரெண்டாவது வலை வச்சுட்டு ரெண்டாவது வாட்டு மீன் வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம கலர் சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி fishing கண்டென்ட்டு ரெகுலராக வரப்போகுது. பாய் பாய்.